அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? ரமதான் நோன்பு நமக்கு நெருங்கிட்டு இருக்கு இல்லையா? ஸோ இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான ஒரு இஃப்தார் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பருப்பு வடை ரொம்பவே கிறிஸ்பியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பருப்பு வடை பண்ணுறதுக்கு நான் நூறு கடலைப்பருப்பு எடுத்துருக்கிறேன். ரெண்டு டைம் நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி சேர்த்து ஒரு மூணு மணி நேரம் நல்லாவே ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் கம்மியான குவான்டிட்டியில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மூணு மணி நேரத்துக்கு அப்புறம் பருப்பு வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஒன்று ரெண்டாக இருக்கிற மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் பருப்பு வடை நல்லா கிறிஸ்பியாக கிடைக்கும். இப்போ இதில் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதிகமாகவே கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க. கட் பண்ணி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு குட்டி மிக்சி ஜாரில் நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி காஞ்ச மிளகாய் வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு நாலு அஞ்சு போல் சேர்த்துருக்குறேன். கூடவே ஒரு ஸ்பூன் சோம்பும் சேர்த்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பும் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்குறேன். சேர்த்துட்டு இந்த மாதிரி கை வச்சு நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா ஒரு உருண்டை எடுத்து உள்ளங்கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ சூடான ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறமா லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம வந்து வடையை போட்டுடலாம். ஹை ஃப்ளேமில் இருந்தது அப்படின்னா வடை வந்து வெளியே சீக்கிரமாக வந்து வெந்துடும், உள்ளே வந்து மாவு அப்படியே இருக்கும். ஸோ லோ ஃப்ளேமில் வச்சு வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆனாலும் உள்ளே எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வடை வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், ஒரு டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கப்புறமா அந்த பபுள்ஸ் எல்லாம் அடங்கி வரும் இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திருப்பி போட்டு இன்னொரு சைட்லேயும் நல்லா வேக விட்டுருங்க. பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் நமக்கு பொரிஞ்சு வந்திருக்கு. இப்போ இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நோம்பு டைமில் நம்ம வீட்டிலையே வந்து ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு சாப்பிட்லாம். அதுதான் வந்து நமக்கு ரொம்பவே ஹைஜீனிக்காக இருக்கும். இஃப்தார் டைமில் நமக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ஸ்நாக்ஸ்னால் அது வந்து வடை தான். வடை இல்லாமல் நமக்கு வந்து இஃப்தாரே இல்லை. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா வடை வந்து நம்ம எல்லா வீட்லேயுமே இந்த வடை பஜ்ஜி இது வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ டெய்லியுமே நம்ம வந்து ஸ்நாக்ஸ் எடுத்துக்கிறதுனால நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்றது நமக்கு வந்து ரொம்பவே உடம்புக்கு வந்து நல்லது. கடையில் வாங்குறதை விட வீட்டில் செஞ்சு சாப்பிட்றது இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ இதே மாதிரி நீங்களும் வீட்டில் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you.